சாغر வரைக்கும் சும்மா இருக்கற. இங்க இருந்து வாரிட்டா போ, அங்க இருந்து வாரிட்ட இங்க வா. எல்லாம் புடி குத்து. ஆளே. பெரிய ஆஞ்சிரைய. வடமாலை சாற்றும் மாதிரி முறுக்கு மாலையை சாத்திட்டு இருக்க. பண்ணால முருக்கியே போட்டுட்டு மூக்கியே புடிச்சு பிரமாதமா வியாபாரம் ஆகும். என்ன வேற கொக்க நினைக்காதீங்க நானா அடிக்கல தள்ளி விட்டதால கை தானா அடிச்சிருச்சு சே சே என்ன வண்டி என்ன பயணம் கொஞ்சம் கூட முன்னேற்றம் இல்லையா சார் பாத்தீங்களா முன்னாடி இருக்கான ஆடு இங்கிலீஷ் தெரியுமா உங்களுக்கு தெரியுமே தெரியுமா நீங்க பாத்துக்கே வர்றீங்கல 68 பறந்துருச்சுங்க 68 விலமாட்டாங்க எல்லாரும் ஐயா இங்கிலீஷ் தெரியும் நம்மாரே மறுபடியா தமிழிலே அதனால தான் தமிழ்ல நியாயா சொன்னானே 68 விட انا கோச்சி பாரு ஏய் அவனால nick கொள்ள இடம் எல்லாம் கவ்ஞ்சிட்டு ஏன் பென்சில் பூராத்துக்கும் காலை நீட்டிவிட்டு அப்படி படுத்திருக்குறேன் ஆயா ரெண்டு குடும்பத்தை இருக்கா படம் தடவை மாதிரி பண்ணிக்கிட்டா போ அது ஏதாவது நான் என்னா நேரம் என்ன வேணாம் டே சேஃப் பேருப்பா இருந்திருவா அவனை நம்ம தவிர்க்கான்னு சொல்கிறேன் இன்னும் விஷயத்துக்கு படிச்சிருக்குறேன் ஆயா இங்கே இருக்கிறவங்க யாருக்காரு ஐசிஎஃப் தெரியுமையா ஐசிஎஃப் தெரிஞ்சு பாட்டிங்கள தெரிஞ்சு பாட்டிங்கள ஸ்வீட் ஆடை தெரியும் காத்தன் ஆடை தெரியும் சிப்ஸ் வாங்குவீங்க சே படதியா சே தய்யா படைக்குது

சார் நம்மளுக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க இது டிக்கெட் கொடுங்களா என்னையா பஸ் அது டிக்கெட் வாங்குறேனே டிக்கெட் எடுக்கணும் தான் சொன்னாங்க பார்த்தேன் வரிசை வரிசையா எண்ணுக்கிட்டு இருந்தாங்க திடீர்னு ரயில்காரங்க வேற வந்துட்டாங்க போய் ஓடி ஏறுன்னு சொன்னாங்க பார்த்தேன் ஒரே கூட்டம் இருந்துச்சு பார்த்தேன் ஏறிக்க சகட்டு அவங்க அவங்க டிக்கெட் வாங்கல எந்த ஊர்ல இருந்து வர மனசுல இருக்கு வாயில் வர மாட்டேங்குது மனப்பாறையா ஆமா மனப்பாறை தான் மனப்பாறையே இன்னும் வரல மனப்பாறையில ஏறனியா மனப்பாறை இன்னும் வரலையா ஏன் மனப்பாறையில இறங்க வேண்டியாலே ஆமா மனப்பாறை வரும் வர வைக்கிறேன் வண்டி மெட்ராஸ் நெருங்கிட்டு இருக்கு இன்னும் வரலையா ஐயோ நான் மனப்பாறைக்கு போனீங்களா இல்லையா இந்த ஏழு முப்பத்தஞ்சு செங்கற்பட்டுல இறங்கி அங்க இருந்து மனப்பாறைக்கு வண்டி போவோம் அதுல புறப்படு சார் சார் இந்த ரூட்ல மிஸ்டர் வி சி கோ கோதண்டராமன் ஒரு டிக்கெட் இருந்தாரா இல்லையா டிக்கெட் எடுங்க

இப்படி ஆத்திரத்துல எல்லாருமே ரயில் ஏறிட்டா ரயில்வே எப்படிடா நடத்துறது ரொம்ப கஷ்டமாங்க வா இப்ப பேசுறா இங்கிலீஷ் ஐ அம் சாரி ஏன் சார் ஆல் சார் என்ன மாதிரி இங்க வந்து இருக்கான் சார் சார் உள்ள வெளிய வா வெளியே வா வெளியே வாங்க வீட்டுக்கு தெரியாம வந்துட்டே வீட்டுக்கு தெரியாம வந்து பிரயோஜன இல்லப்பா கேட்யாருக்கு தெரியாம வரணும் அவருக்கு தெரிஞ்சு போச்சே வந்துரு வெளிய எங்க அடியில இருந்து டேய் எந்த ஊர்ல இருந்து வர்ற என் பேரு சதாந்த சதா சதான்னு கூப்பிடுவாங்க எனக்கு டேய் எந்த ஊர்ல இருந்துடா வர்ற எங்க இருந்து வர்ற எங்க இருந்துடா வந்து தொலைக்கிற பெரிய வீட்டு பையன் சார் நீமா ஏன்டா அப்படி படுற ஒவ்வொருத்தரும் பெரிய இடத்துல பையன் பெரிய இடத்துல பையன் சொல்லிட்டு இருந்தா பெரிய எர்த்த பையங்கறதே என்ன சீசன் பாசாடா எங்க இருந்து வரற அவங்க எல்லாம் கைய ஓங்குறதோட சரி அடிக்கிறதுக்கு எல்லாம் சட்டம் கிடையாது ஆஹா இது சரியில்லை சார் அழும்போதே தெரியல தெரியுதே டிக்கெட்ல என்னடா தம்பி அய்யோ இப்படிoidaoida புடி புடி போऊं சார் போடா வா நீ வாடா நான் ஆவர நான் இல்ல

ஏறி புடிய போடு வா கேளியவா பின்னே வா எல்லைய தாண்டா ஏற ஐயோ நான் மாட்ட பா தோப்புக்காரன் கண்டானா விட மாட்டான் ஏலே இந்திரா தோப்புக்காரனே தெரியும்டா நான் சொல்லிக்கிறேன் கிருஷ்ணமூர்த்தி ஏறா போன வாரம் கூட முனியாணி வட்டல பார்த்தேன் ஏறா தெரியாம எழனி பிடுங்கற திருட்டு பா எதுடா திருட்டு ஏ திருட்டு ஏ திருட்டு எல்லாம் உங்களுக்கு தெரியாதா வாக்கியால தண்ணி ஓடுது அள்ளி அள்ளி குடிக்கிறான் அதரே திருட்டா அதே தண்ணி தாண்டா பூமி வெளியா வந்து

பெரிய காயா பாத்து குடிங்க போடு விழுந்துருவே காய போட்டு அப்புறம் ஆகு

இந்த தேசத்துல எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் எத்தனை மக்கள் எத்தனை மாடுகள் எத்தனை கட்சிகள் எத்தனை கொடிகள் ஒரு பக்கம் கூவம் நதி இன்னொரு பக்கம் கோதாவரி நதி நாங்க அன்னாரம் கண்ணார பாக்குறத நீ கதை எழுதி சம்பாதிக்கிறியா எல்லாம் ஒரு இந்த பொழப்புத்தாறுகளே இது ஒரு புண்ணிய பூமி மண்ணு பூமி

டே டே என்னடா டே ப்ளீஸ் என்னடா كده இறங்கடா கீழ இறங்கடா கீழ டே டே டேய் நீ ஓடாத நீ ஓடாத நீ ஓடாத டேய் ப்ளீஸ் சேய்டா சரியா எழுதற டேய் இல்லா நீ நீ குடு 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 டேய் இல்லடா என்ன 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 பையா வேலை போயிட்டானி அங்கேயிடா அங்கேயிடா அவனை போண்டாரே. நின்றா நான் பிடிக்கணும் நில்லா நான் இறங்காதே நீ இறங்காதே பண்றா போலி விளையாடி நீ ஓடாதே இறங்காலை நின்றான நின்றாலேயா

குடும்பத்துல என்ன கஷ்டம் ஏன் தற்கொலை பண்ணிட்டீங்க இல்லப்பா மீன் விழுத்துடுச்சு நான் விழுந்துட்டேன் நல்ல நேரத்துல நீங்க வந்து காப்பாத்திட்டீங்க உங்களுக்கு என்னப்பா வேணும் வேலை வேணுச்சா

எங்க நீ சொல்லு பாப்பு சார் மனப்பாடம் பண்ணிட்டேன் நான் அந்த பக்கம் நின்னு நீங்க இந்த பக்கம் நின்னா சொல்றது கொஞ்சம் சௌரியமா இருக்கும் ஏ முத முதல வேலைக்கு வந்து சேர்றேன் கிழக்கு பக்கமா பாத்துருன்னு சொன்னா எல்லாம் வெற்றிகரமா முடியும்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்குது இருக்குது ஓ அப்படியா எங்க சொல்லு சொல்லு இப்பவும் கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கு பையன் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் தானே